Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண வீடுகள், ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ற மாதிரியான காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காரக்குழம்பு அதே டேஸ்ட்டில் இருக்கிறதுக்கு மசாலா எப்படி அரைக்கணும், புளி எவ்வளோ கரைக்கணும், குழம்புக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக டிப்ஸோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற மாதிரியான சாம்பாரும் எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறேன். அந்த recipe ஓட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கார குழம்பு செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில மசாலா சாமான்கள் வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் முதல்ல சேர்க்க போகிறது கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு ரெண்டையும் ஒரு நிதானமான தீயில லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பருப்பு வந்து லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மற்ற சாமான்கள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கிறோம். அதாவது மூணு டீஸ்பூன் மல்லி விதை சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அந்த மல்லி விதை ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் சின்ன வெங்காயம் ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்னதாக இருக்கிறதுனால, பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள். அடுத்தது வந்து வரமிளகா, நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. நம்ம வரமிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். அடுத்ததாக ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதுலேயே வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்க போகிறேன். கருப்பு எள்ளு அப்படி இல்லைன்னா வெள்ளை எள்ளு, உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை நிதானமாகவே வச்சு நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். எக்காரணத்துலையும் கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா பொன்னிறமாக செவந்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. முக்கியமாக இதில் போட்டிருக்கிற சீரகம் செவந்துடக்கூடாது, அப்போ ஒரு கடுத்த வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் நிதானமாகவே வறுத்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து ட்ரை கோகோனட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா செவந்து ஒரே மாதிரி வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற தேங்காய் அந்த ஈரப்பதெல்லாம் போய் அதுவும் நல்லா செவந்து எல்லாமே ஒரே மாதிரி வறுப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த குழம்புக்கு முக்கியமானதே பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொடி தான். ரொம்ப கருகிடுச்சு அப்படின்னா டேஸ்ட்டு சரியாக வராது. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஏன்னா அதே பேனில் வச்சிங்கன்னா ஒரு சீக்கிரமாக கருகி போயிடும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம மற்ற சாமான்கள்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நான் வந்து ஏற்கனவே புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். புளியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலும்புச்சம்பள அளவுக்கு புளியை கரைச்ச புளித்தண்ணியோட அளவு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம மசாலாவெல்லாம் அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான புளித்தண்ணி மசாலா ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. குழம்பு செய்ய நம்ம ஆரம்பிச்சிடலாம். இப்போ கார குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப ரொம்ப மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் தாளிக்கிறதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இதில் கட்டி பெருங்காயம் சின்ன பீஸாக மூணு பீஸ் சேர்த்துருக்குறேன். கட்டி பெருங்காயம் போடுறப்ப ரொம்ப நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பொடி பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் சுண்டைக்காய் வத்தல் சேர்த்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட மணத்தக்காளி வத்தல் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இதையும் வந்து நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். காரக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் போடுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயம் மிதமான தீயிலே இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வர மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வெங்காயம் ஓரளவு நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கினது ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாக வதங்கி வரட்டும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சு தகதகன் வர்றதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். இதில் உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்காது, வெறும் நிறம் மட்டும்தான் இருக்கும். இது வந்து போட்டு இந்த எண்ணெயில் வதக்கிறப்ப உங்களுக்கு நல்ல கலராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு ஒரு பாதி அளவு உப்பு, கிட்டத்தட்ட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்னா ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ தக்காளி நல்லா வதங்கி அந்த மிளகாவும் நல்லா எண்ணெயில் வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம காய்கறிகள் சேர்த்துக்கலாம். காரக்குழம்பை பொறுத்த வரைக்கும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் வெண்டைக்காவை வதக்கிட்டு இதில் சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய்கறிகள் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்குறப்ப அந்த வாசனையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சட்டுன்னு நமக்கு காய்கறிகள் வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கத்திரிக்காய் வந்து அந்த தோல் நல்லா ஓரளவு மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினா குழம்பு பொடி, இது இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்த சாமான்கள் போடுறத விட இந்த பொடியும் போடுறப்ப உங்களுக்கு குழம்பு நல்லா நிறையாவும் இருக்கும், நல்லா திக்காக வாசனையாகவும் இருக்கும் உங்களுக்கு. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி போட்டிருக்கிறேன். இது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. நான் மஞ்சத்தூள் போடலை, ஏன்னா அந்த குழம்பு பொடியிலேயே போட்டிருக்கேங்கிறதுனால போடலை. இந்த குழம்பு பொடி சாம்பார் பொடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா விழுதையும் இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நிதானமான தீயில ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த எண்ணெயெல்லாம் நல்லா தக தகன்னு பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். நம்ம எண்ணெயில் மிளகாய் தூள் போட்டு வதக்கணும் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வதங்கி வரும். இந்த மாதிரி பச்சை வாசனைலாம் போய் சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து விட்டலாம். கலந்ததுக்கு அப்புறமா இந்த காய்கறிகள் நல்லா வெந்து வரணும். மூடி வச்சு ஒரு நிதானமான தீயில இடையில இடையில கலந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு வந்து ஒரு நிதானமான தீயில வேக வச்சுருந்தேன். போட்டிருக்கிற காய்கறிகளும் வெந்துருச்சு, குழம்பு நல்லா வத்தி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு திக்காக உங்களுக்கு வந்துடும். அதிகமான தீயில வச்சிங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு அடி பிடிச்சி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு காய்கறிகள் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் வெந்ததுக்கு அப்புறமா தான் புளி தண்ணியை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா காய்கறிகள் உங்களுக்கு வேகாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் போடுறதுனால உங்களுக்கு இனிப்பாக இருக்காது. போட்டிருக்கிற புளிப்பு காரம் எல்லாத்தையும் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே வந்து தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே கொஞ்சம் தான் போட்டிருந்தோம், இப்போ ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ ஒரு நிதானமான தீயில குழம்பு நல்லா கொதித்து புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகணும். குழம்பு நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சு வந்திருக்குது. கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுருங்க. குழம்பு பார்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தக தகன்னு சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த காரக்குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா குழ குழப்பாக இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கூட்டு அப்படி இல்லைன்னா வத்தல் வடகத்தோடு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கல்யாண வீட்டு காரக்குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.